சுருக்கு பைய பிதுக்கி பிதுக்கி எடுத்து கொடுத்த காசு அது பம்பரமா ஆச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் ஆ ஆ
அது சுத்தி சுத்தி ஆடும் போது பாட்டி முகத்தை பாரு, அது பல்விழுந்த தேரு.
ஆ ஆ
நறுக்கி நறுக்கி நார பிரிச்சு இடிச்சு வச்ச வெத்தலை, அதில் ஏதோ ஒண்ணு பத்தலை.
ஆ
அதை உதக்கி உதக்கி செவந்த வாயில் கொடுத்த முத்தம் செவப்பு, அது பிள்ளை நிலா சிரிப்பு. தத்தி தத்தி நடந்த போது தாத்தா முதுகு யானை, அவர் தொந்தி வயிறு பானை. அதில் மிதிச்சு மிதிச்சு குதிச்சு குதிச்சு மகிழ்ந்த காலம் தங்கம், அவர் நான் வணங்கும் சிங்கம். தப்பு நாங்க செஞ்ச போது புத்தி சொன்ன தாத்தா, அவர் புத்தனுக்கே ஆத்தா. அவர் சொல்லி சொல்லி கொடுத்த பாடம் கொஞ்சம் இல்ல ஐயா, நான் சொன்னதெல்லாம் பொய்யா ஐயா. அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னு சொல்றோம். அந்த அன்னையும் பிதாவோட சேர்ந்து முன்னறிஞ்ச தெய்வம் ஒரு தெய்வத்தை வணங்க போவோம், அது குல தெய்வம். இந்த குல தெய்வம்ன்றது என்ன, வானத்தை வந்து பொத்துக்கிட்டா வந்துச்சு? நம்மளுடைய தாத்தா பாட்டி நம்ம முன்னோர்கள் யா, நம்ம முன்னோர்களை தான் குலதெய்வமா கும்பிட்டுட்டு வரோம். அப்படிப்பட்ட தெய்வீகமான உறவு தான் தாத்தா பாட்டி உறவு. இதை போய் எப்படியா வலிமை இல்லாத உறவுன்னு சொல்ல முடியும் ஐயா? உலகத்திலே அதிகமான மக்கள் கொண்டாடக்கூடிய திருவிழா எதுன்னு தெரியுமா ஐயா? கிறிஸ்துமஸ். அந்த கிறிஸ்துமஸ் திருவிழா மட்டும் இல்ல, எந்த திருவிழா எடுத்துக்கிட்டாலும் சந்தோஷமா இருக்க போறது கூட சின்ன பிள்ளைங்க தான். இந்த சின்ன குழந்தைகளவே இயேசுநாதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், இறையரசு அவர்களுடையதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த குழந்தைகளை மகிழ்ச்சி படுத்துறதுக்கு யார் அனுப்புறாங்க? கிறிஸ்துமஸ் தாத்தான்னு ஒரு தாத்தாவை தான் அனுப்புறாங்க அந்த இடத்துல.
வீட்டில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைக்கு பால் பாக்கெட் வாங்குறதுக்கு இதுக்கெல்லாம் யாரு போறது? வீட்டில் வந்து எதுக்குமே உதவாம இருக்கிறது தாத்தா தான். அதனால தான் தாத்தாவை அனுப்புறாரு, வேற ஒன்றும் கிடையாது.
ஒன்னு அனுப்ப முடியும். உன் உடம்பு ஒண்ணு அனுப்பிச்சா ரேஷன் கடை தாங்குமா? அந்த தாத்தாவது ரேஷன் கடைக்கு அந்த வயசுல நடந்து போறாரு. நீ நடந்து போனா இப்படி வந்திருக்குமா வயிறு? இப்படியாயா வளர்க்கிறது உயிர்?
கிறிஸ்துமஸ் தாத்தா கூட வந்து சுவீட் தந்தா தான் சந்தோஷம்னு கிறிஸ்துமஸ் தாத்தா தினமா வர்றாரு. வருஷத்துக்கு ஒரு நாள் வருவாரு. அது மாதிரி தான் இவங்க தாத்தா வீட்டுக்கு வருஷத்துக்கு போறதா ஒரு நாள் தான். அப்புறம் தாத்தா பேர உறவுல என்ன விசேஷம் இருக்கு?
இன்னைக்கு பலர் வீட்டில் பாட்டி தாத்தா இவர்கள் வீட்டிலே இருக்கிறார்கள். அனாதை இல்லத்திலே, முதியோர் இல்லத்தில் அல்லவா அவர்கள் எல்லாம் பெரியவர்கள் தள்ளப்படுகின்றார்கள். அவர்களை பார்த்து என்றைக்காவது கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தாத்தா பார்க்கிற மாதிரி, இதுதான் உங்க தாத்தா பார்த்துக்க, இதுதான் உங்களுடைய பாட்டி பார்த்துக்கன்னு கொண்டு காட்டக்கூடிய இடத்தில் சில வீடுகளில் இருக்கிறதே என்ற அவன நிலையைத்தான் அவர்.
ஏன் இதுக்கு கிறிஸ்துமஸ் தாத்தா வணங்குறது பதிலா ஏ கிறிஸ்துமஸ் கணவன் மனைவி, கிறிஸ்துமஸ் அண்ணன் தங்கை, கிறிஸ்துமஸ் பெற்றோர் அப்படி அனுப்பியிருக்கலாம்ல. எதுக்காக தாத்தா அனுப்புனாரு? தாத்தா வந்து சாக்லேட் கொடுப்பாரு, கிஃப்ட் கொடுப்பாரு, நிறைய சந்தோஷப்படுத்துவாரு. அதனாலதான் தாத்தாவை அனுப்புறாங்க. இப்படிப்பட்ட உறவு தான்.
ஐயா ஒரு நிமிடம் ஐயா, தாத்தா என் இனிப்பு தர்றாரு தெரியுங்களா? அவர் பல்லு போன கிழவன், அவர் கையில கொடுத்தா தான் அந்த மிட்டாயை திங்காம வச்சிருப்பாரு. இப்ப அண்ணன் தங்கையோ கணவன் மனைவியோ கூட தின்னு விடுவாங்க. அதனால பல்லு போன கிழவனை அனுப்பி நீ போய் மிட்டாய் கொடுப்பான்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா கிறிஸ்துமஸ் தாத்தா பரவாயில்ல, அவரை பத்தினா. ஆனா சில மத்த தாத்தா உலகத்துல பாருங்க, தாத்தாவுக்கு இல்லாம போகுது பல்லு, ஆனா விட்டுக்கிட்டு அலையிறாரு சொல்லு, தாங்கிலிய லொல்லு.
பாட்டி வடை சுட்ட கதை உங்களுக்கு தெரியும். எல்லா பொண்ணுமே ரொம்ப நாளாக கேட்டிருக்கோம். சின்ன பிள்ளையிலேருந்து எடுத்தோன்னே அந்த கதையை தான் சொல்லுவான். அப்போ என்ன பண்றாங்க, முத பாட்டி வடையை சுடும், அந்த காக்கா வந்து கவிட்டு போயிடும், மரத்தில் உட்காந்துருக்கும், ஒரு நரி வரும், காக்கா நீ அழகா இருக்கே ஒரு பாட்டு பாடுன்னு. இது காக்கான்னு வாயை திறந்து வடை கீழே வந்துடும், நரி தூக்கிட்டு போயிடும். எல்லாம் கேன்னு கை தட்டணும். காக்கா ஏமாந்து போச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு கதையை மாத்தினாங்க. மறுபடியும் அது பாட்டி உட்காந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்கு. மறுபடியும் அந்த காக்கா வந்து வடையை தூக்கிட்டு போகுது, மரத்தில் உட்காந்துருக்கு. நரி அழகா இருக்க ஒரு பாட்டு பாடு அப்படின்னுச்சு. மறுபடியும் இந்த காக்கா என்ன பண்ணுச்சு, காலில் வடையை கவிக்கிட்டு காக்கானுச்சு. நரி போயிடுச்சு. ஏ நரி ஏமாந்து போச்சேன்னு கை தட்டணும். ரெண்டு தடவை ஏமாந்தவ கிளவி, வடை கிளவியோடது. இதை யாராச்சும் யோசிச்சு பார்த்தோமா? இந்த மாதிரி தாத்தா பாட்டி ஏமாத்திக்கிட்டே இருந்துட்டு நம்ம தாத்தா பாட்டி உறவு வலிமை இல்லாத உறவு, தாத்தா பாட்டி உறவு வலிமை இல்லாத உறவுன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா எப்படியா நம்ம நம்புறது? ஐயா அம்மா அப்பா ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க. அந்த பையன் எங்க போவேன்? பாக்குறேன் காலையில எங்க பக்கத்து வீட்டுல ஒரு பையன் காலைல வெள்ளனா எந்திரிச்சாங்க. எழுப்பி எல்லாமே வந்து வேலை பார்த்துட்டு பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பையன் வந்து, அம்மா என் யூனிஃபார்ம் டவுசர் காணாமா அப்படின்னா, ஏ போடா உங்க அப்பாட்ட போய் கேளுடா அப்படின்னா. மறுபடியும் போய் அவன் அப்பாட்ட கேட்கற, அப்பா என் யூனிஃபார்ம் டவுசர் காணாமாப்பான்றான். ஏ உங்க அம்மாட்ட போய் கேளுடா, எனக்கு பையில பார்த்துக்கிட்டு இருக்கேன்டாரு. சரி லீவ் நாள்லயாவது பேசலாமேன்னு பாய் போனா, நான் அப்பா ரொம்ப டயர்டா இருக்கேன்டா, ம் அம்மாட்ட போ. அவங்க அம்மா எனக்கு நான் பத்து கையா இருக்கு, இன்னைக்கு ஒரு நாள் வேலை பார்க்க முடியுது, அம்புட்டி அழுக்காக்கி போட்டுருக்க, அப்பனு வான்னு சேர்ந்து எவ்வளவு அழுக்காக்கி போட்டுருக்கீங்க, எதை யார் துவைக்கிறதுன்னு. கடைசியில பாக்குறேன், நேரா போய் டிவி முன்னாடி உட்காராயா.
ம்
உட்காந்து டிவியை போட்டு கார்ட்டூன் சேனலை போட்டா சிங்கம் பேசுது, புலி பேசுது, கரடி பேசுது, இந்த பக்கம் பார்த்தா மிஷினெல்லாம் பேசுது. பேச வேண்டிய மனுஷன் ஒருத்தனும் பேச மாட்டான். அவனுக்கு எங்கேயா இருக்கும் பாசம்? அதே நேரத்துல ஒரு தாத்தா பாட்டி இருந்தா எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த இடத்துல நேரா போவேன், பாட்டியே நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனேல என்னென்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு அவங்க பாட்டிகிட்ட சொல்லுவேன். பூரா கேட்கும், கேட்டுட்டு கதை சொல்லுமியா. பூரா அந்த மிஷினு கதையை கேட்டு மிஷினா மாறி போகாம பாட்டி தாத்தா சொல்ற கதையை கேட்டு அறிவுபூர்வமான கதையை கேட்டு வளர்ந்து வர்றாங்க. அவங்க கதை சொல்லல, அவங்க வாழ்க்கையவே கதையா சொல்றாங்க. கதை கேட்காம வளர்ந்தா நீ பாசம் இல்லாம போய் பெத்தவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விடுறாங்க. காரணம் என்னன்னா பாசம் இல்லை அவனுக்கு. அந்த பாசம் எங்க இருந்து வரும்? தாத்தா பாட்டி கிட்ட இருந்தாயா வரும். அப்படிப்பட்ட தாத்தா பாட்டி உறவு தாயா வலிமையான உறவு.
தாத்தாமார்களுக்கும் பேரன்மார்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு என்பது உணர்வு பூர்வமானது. உங்களுக்கு சக்கரவர்த்தி அக்பரை பற்றி தெரியும். ஒரு நாள் அக்பர் அரசவைக்கு உள்ளே வந்தார். வந்த உடனே அரசவையில் இருக்கிற அமைச்சர்களை பார்த்து சொன்னார், இன்னைக்கு நான் காலையில அரசவைக்கு கிளம்பி வருகிற போது என்னை ஒருவன் கன்னத்தில் அடித்து விட்டான், என் மார்பிலே மாறி மாறி மிதித்து விட்டான். அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு அமைச்சர்களை கேட்டாரு. ஒரு அமைச்சர் சொன்னாரு, உங்க கன்னத்துல அடிச்சானா அவன் கையை வெட்டணும்.
இன்னொரு அமைச்சர் சொன்னாரு, அவனை கொல்லணும்னாரு. மூணாவது அமைச்சர் பார்த்தாரு, அவனை கொன்னா பத்தாது, அவன் குடும்பத்தையே கொல்லணும், அவன் பரம்பரையவே கொல்லணும்னு அக்பர் பீர்பால்கிட்ட கேட்டார். பீர்பால், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? வருகிற வழியில் என்னை ஒருவன் கன்னத்தில் அடித்து விட்டான், மார்பினிலே மாறி மாறி உதைத்து விட்டான், அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு பீர்பால் சிரித்துக் கொண்டே சொன்னார், உங்களை கன்னத்தில் அடித்தவனை மார்பிலே மாறி மாறி மிதித்தவனுடைய கைகளுக்கு மோதிரத்தை போட வேண்டும், அவனுக்கு முத்தம் கொடுக்க வேண்டும், தங்கத்தாலும் வைரத்தாலும் ஆரங்களை இழைக்க வேண்டும். அவையில் இருந்த அமைச்சர்கள் எல்லாம் வியந்து போனார்கள். பீர்பால் அக்பரிடம் சொன்னார், சக்கரவர்த்தியை அடிப்பதற்கு, சக்கரவர்த்தியினுடைய தோளிலே மிதிப்பதற்கு அவருடைய பேரப்பிள்ளையை தவிர வேறு யாருக்கு தகுதியும் தைரியமும் உரிமையும் உண்டுனர். சக்கரவர்த்திகளை கூட சாதாரண மனிதர்களாக்கக்கூடிய அற்புதமான உறவு தான் தாத்தா பாட்டி பேரன் உறவு. ஐயா, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கொள்கை இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு கொள்கை உண்டு, யாருக்கும் அஞ்சாமல் ஒரு லட்சியத்தோடு வாழ வேண்டும் என்பது உங்கள் கொள்கை. ஆனா மனிதர்கள் சொல்லுவதுண்டு, யாருக்காகவும் நான் என்னுடைய கொள்கையை விட்டுத்தர மாட்டேன் என்று. நண்பர்களுக்காக விட்டுத்தராமல் இருக்கலாம், உறவினர்களுக்காக விட்டுத்தராமல் இருக்கலாம், மனைவிக்காக விட்டுத்தராமல் இருக்கலாம், ஆனால் பேரன் பேத்திக்காக கொள்கைகளை விட்டுத்தராமல் யாராலும் இருக்க முடியாது. திருச்சியில எனக்கு ஒரு நண்பர் உண்டு. அவங்க அம்மா ரொம்ப தீவிரமான ஆச்சாரமாக இருக்கக்கூடியவர்கள். சினிமா பாட்டு கேட்டா கூட ஒரு தடவை போய் குளிச்சுட்டு வருவாங்க. அவ்வளவு தீவிரமான ஆச்சாரம். பிடிக்காத ஆள் வீட்டுக்கு வந்தா வீட்டை தண்ணி ஊத்தி அப்படியே கழுவிட்டு அவனை இப்படி வீடு இந்த மாதிரி கெட்டு போச்சு, மோசமான ஆள்லாம் வர்றான்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பெண்மணி காலையில எழுந்து பூஜை அறைக்கு உள்ளே செல்வார்கள், கடவுளை வணங்குவார்கள். அப்படி வணங்குற நேரத்துல அவங்க பேரன் ரூமுக்குள்ள இருந்து எந்திரிச்சு வருவான். பல்லே விளக்கிருக்க மாட்டான். பாத்ரூம்குள்ள போயிட்டு அப்படியே நேர வந்து பாட்டியினுடைய கழுத்தை கட்டி பிடித்து பாட்டிக்கு முத்தம் கொடுப்பான். பாட்டி ஒண்ணுமே சொல்லாது, பேரனை பதிலுக்கு முத்தம் கொடுக்கும். ஒரு நாள் என்னுடைய நண்பர் அவங்க அம்மாட்ட கேட்டாரு, ஏமா நாங்கெல்லாம் ஏதாவது சொன்னா உன் ஆச்சாரம் கெட்டு போகிறது என்று சொல்கிறாயே, உன் பேரனை மட்டும் ஏன் ஒன்றும் சொல்வதில்லைன்னு அந்த மாதிரி சொல்லுச்சு. எப்பா, திருடுவது தவறு, ஆனால் கிருஷ்ணன் வெண்ணெய் திருடுவதை நாம் பக்தியோடு பார்த்து கைதட்டுகிறோமே, அது மாதிரி என் பேரப்பிள்ளை செய்தால் அவன் செய்கிற தவறு கூட எனக்கு சரியாக தெரிகிறது. ஆச்சாரத்தை கூட அறுத்து விடக்கூடிய அற்புதமான உறவு தாத்தா பாட்டி பேரன் உறவு. எனவே இது சொல்லும் உறவுகளில் வலிமையான உறவு தாத்தா பாட்டி பேரன் உறவு என்பதை என்று கூறி விடைபெறுகிறேன்.
வாழ்க்கையில முன்னேறதுக்கு இன்னைக்கு எத்தனை வழி இருந்தாலும் ஒவ்வொரு மனுஷனோட தோல்விக்கும் காரணமா இருக்குது உறவுகளால் ஏற்படுற வழிதானே சார். இன்னைக்கு உலக நாடுல இருக்க எல்லா நாட்டிலையும் குழந்தை தொழிலாளர் இருக்காங்க சார். அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அதை விட ரொம்ப கஷ்டப்படுற விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, உலகத்தில் இருக்க அஞ்சு சதவீத குழந்தை தொழிலாளர்கள்ல ஒரு சதவீத குழந்தை தொழிலாளர்கள் இந்தியாவில தான் இருக்கான்னு சொல்லுது சார். இதுக்கு யார் சார் காரணம்? இதுக்கு அந்த குழந்தையோட பெற்றோர் தானே சார் காரணம். யார் சார் பெற்றோர்? குழந்தையை பெத்து போடுறவங்க மட்டும் பெற்றோர் ஆயிருவாங்களா சார்? அந்த குழந்தைக்கு நல்ல வழிகாட்டி நல்ல இலக்கை நிர்ணயிச்சு தன்னோட வாழ்க்கையை சகாயம் பண்றவன் தான் சார் உண்மையான பெற்றோர்.
ஐயா, ஒரு வரலாற்று சம்பவம். ஜீன் பால் சந்தர் என்ற ஒரு மிகப்பெரிய இலக்கியவாதி, அவரு தனக்கு கிடைச்ச நோபல் பரிசையே வேணாம்னு புறக்கணிச்சவரு. ஏன்னா அந்த பரிசை அவர் கொடுக்கலாமா வேணாமான்னு விவாதம் வந்துச்சு. எப்ப எனக்கு அந்த விவாதம் வந்துச்சோ அப்பயே அந்த பரிசு எனக்கு கிடைக்கக்கூடிய தகுதி இல்லைன்னு சொல்லி புறக்கணிச்சாரு. அவர் வாழ்க்கையில ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, அவர் தன்னோட வாழ்நாள கல்யாணமே பண்ணிக்கல சார். ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னு ஒரு நிருபர் அவரை பார்த்து கேட்டாரு. ஐயா, கல்யாணம் பண்ணிக்கிட்டா குழந்தை பெத்துக்கணும், குழந்தை பெத்துக்கிட்டா அந்த குழந்தையை வளர்க்கறது ஒரு மிகப்பெரிய விஷயம், அது ஒரு மிகப்பெரிய திறமையான விஷயம், அது மிகப்பெரிய கடமையான விஷயம், அதை என்னால பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு. அவரை பார்த்து கத்துக்கணும் சார் இன்னைக்கு ஒவ்வொரு பெற்றோரும் என்ன தகுதியோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு. இன்னைக்கு குழந்தை பெத்து நல்லா வளர்க்க முடியுமா முடியாதான்னு தெரியாமையே எத்தனையோ குழந்தையை பெத்து குழந்தை பெத்து போடுறதே ஒரு தொழிலா வச்சு இன்னைக்கு பிச்சைக்காரனாவும் ஒரு அனாதையா தெரிய விட்டுருக்காங்களே சார் பெற்றோர்கள். அந்த மாதிரி ஒரு பெற்றோரால பாதிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு வந்துதான் சார் நீங்க பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படி இருக்கிறப்ப எப்படி சார் உறவுகள்ல வலிமை இருக்கு? வலிதானே சார் இருக்கு. இன்னைக்கு நான் என் வீட்டுக்கு போய் என் பெற்றோர் என்னை வந்து பார்த்து இப்ப எட்டு வருஷம் ஆகுது சார். இந்த எட்டு வருஷத்துல அவங்க எனக்கு ஒரு துணி எடுத்து கொடுத்தது இல்லை, ஏன் ஒரு பத்து ரூபா காசு கொடுத்தது இல்லை சார். இந்த எங்க வீட்டுல என்னை புறக்கணிச்ச உடனேயும் எங்க மாமா என்னை ஒரு மூணு வருஷம் கூட்டு போய் வச்சிருந்தா சார். அப்ப கூட நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். ஐயோ அக்கா மையன் கஷ்டப்படுறானே, அவன் படிக்கணும்னு ஆசைப்படுறானே அப்படின்னு கூட்டு போய் வச்சிருக்காங்கன்னு. போக போக தான் சார் ஒரு உண்மை தெரிஞ்சு, அவங்க ஒரே வயசான அம்மாவை கவனிக்க யாரும் இல்லை சார். கவனிக்கிறதுக்கு ஒரு வேலையாள் வேணும், கவனிச்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சார் என்னை கூட்டு போய் வச்சாரு. ஆனா அப்பயும் கூட நான் சந்தோஷம் தான் சார் பட்டேன். என்னோட பாட்டியை நான் கவனிச்சுக்காம வேற யாரு கவனிச்சுக்குவான்னு. என் அத்தை இருக்காங்களே, என் அத்தை அவங்க எனக்கு கொடுக்காத கஷ்டமே கிடையாது சார். ஆனா அதையும் தாண்டிட்டு அங்க இருந்தேன் சார். எங்க மாமா கொஞ்சம் குடிக்கிற பழக்கம் இருக்கு. ஒரு கட் காலகட்டத்துல அந்த சண்டை முத்தி என்னை எங்க மாமா ஒரு நாள் நைட்டு பத்து மணிக்கு டென்த்து பப்ளிக் எக்ஸாம் தமிழ் முதல் தாள் காலையில் நடக்குதுன்னா அன்னைக்கு நைட் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டாரு. அவரால் எந்த உறவு சார் எனக்கு வலிமையா இருக்கு? எல்லா வழியத்தானே சார் கொடுத்துருக்கு. அப்ப என்ன செய்யறேன்னு புலம்பிக்கிட்டு நின்று இருந்தேன் சார். அப்பதான் சார் வந்தான் ஒரு இந்து மாணவன், ஒரு சிவகுமார் என்ற ஒரு இந்து மாணவன் அல்லாவே அனுப்பிச்ச ஒரு இறை தூதனா வந்து அவங்க வீட்டுல என்னை தங்க வச்சு என்னை படிக்க வச்சு டென்த்து பரீட்சையில் நானூறு மார்க் எடுக்க வச்சானே சார், அவன் தான் சார் எனக்கு நல்ல உறவு.
உன் பேர் என்ன?
Meera Sahib sir, Meera Sahib sir,
Meera சாஹிப்புக்கு கை கொடுத்து உதவி இது சிவகுமார் என்ற ஒருத்தர்.
சிவகுமார் என்ற இந்து மாணவன் சார்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
அடுத்த ரெண்டு வருஷம் லெவன்த் டுவெல்த் படிக்கணும் சார். என்ன பண்றேன்னு தெரியல. அப்ப போய் ஏதோ ஒரு கல்லர் ஹாஸ்டல் இருந்துச்சு சார். அது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்டல், சாப்பாடு எல்லாமே ஃப்ரீ. அங்க போய் எப்படியோ படிச்சுட்டேன். அவ படிக்கிறப்ப அந்த ஞாயிற்றுக்கிழமையில ஹாஸ்டல்ல விட்டுருக்கவங்களுக்கு தான் தெரியும், பிள்ளைய பார்க்க போறப்ப என்னென்ன வாங்கிட்டு போவீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படிலாம் வாங்கிட்டு வந்து எல்லாரும் பார்ப்பாங்க சார். எனக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் இருக்காது, எதுவுமே இருக்காது. என் சாப்பாட்டுக்கு ஒரு ஊறுகாய் வாங்க ஒரு ஐம்பது காசு இருக்காது சார். என் பெற்றோர் வந்து என்னை பார்க்க மாட்டாங்க சார். அப்படி இருக்கிறப்ப எப்படி சார் பெற்றோர் பிள்ளைகளோட வலிமை உறவு வந்து வலிமையா இருக்காது? எனக்கு வலியத்தானே சார் கொடுத்துருக்கு.
அப்புறம் டுவெல்த்து முடிச்சாரு சார். காலேஜ் போகணும், காலேஜ் படிக்கணும்னு ஆசை, ரொம்ப ஆசை, முடியல. அப்பயும் என்னால் என்ன செய்யறேன்னு ஒண்ணுமே தெரியல சார். அப்பயும் போய் என் நண்பன் சிவகுமார்ங்கிற ஒரு இந்து நண்பன்ட்டனே சார் நான் போய் புலம்புனேன். அப்ப அவன் சொன்னா, டே உன் பெற்றோர் உன்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டுருக்கலாம், உன் மாமா உன்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டுருக்கலாம், ஆனா நான் இருக்கேன்டா, நான் டுவெல்த் முடிச்சுட்டு வேலைக்கு தாண்டா போக போறேன், நான் சம்பாதிக்கிற பணத்துல உனக்கு கொடுக்குறேன்னு சொன்னான்டா. அவன் தான் சார் எனக்கு உறவு. உறவுகளால் எனக்கு மத்த மத்த ரத்த சம்மந்தப்பட்ட உறவால் எனக்கு வழிதானே சார் ஏற்பட்டுச்சு. அன்னைக்கு அவன் சொல்ல மட்டும் இல்ல சார், இன்னைக்கு அவன் சொல்லி மூணு வருஷம் ஆகுது. இந்த மூணு வருஷத்துல மாசம் மாசம் எனக்காக நெய்வேலியில அடுப்புல வந்து எத்தனையோ பேர்ட்ட அசிங்கப்பட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டை வேலை பார்த்து அவன் சம்பாதிக்க ஐயாயிரம் ரூபாய் பணத்திலிருந்து மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கானா, அவன் தான் சார் எனக்கு உறவு. இன்னைக்கு நான் இந்த துணியாவது மூணு நேரம் சாப்பிட்டு இப்படி வந்து இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு ரெண்டே காரணம் தான் சார். ஒண்ணு, நான் நாலு மணிக்கெல்லாம் கண்ணு வலிக்க எந்திரிச்சு மழையிலே வெயிலே சைக்கிள் மிதிச்சு எத்தனையோ பேர்கிட்ட வை வாங்கி, ஏன் ஒருத்தவட்ட அடி கூட வாங்கியிருக்கேன். இந்த மேடல் நான் சொல்றதுக்கு ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். அடி வாங்கி நான் செய்தித்தாள் போட்டு அதுல வரக்கூடிய வருமானம் ஆயிரம் ரூபாயும், என் நண்பன் சிவகுமார் உறவுகளால் என் உள்ளத்துல ஏற்பட்ட வலிய உதவிகளா ஆத்திக்கிட்டு இருக்கானே சார் அந்த சிவகுமாருங்க நண்பன், அவனாலதான் சார் இன்னைக்கு நான் மூணு நேரம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த துணி போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி உறவுகளால் எனக்கு காயம்தான் சார் ஏற்பட்டுச்சு, எனக்கு எந்த நன்மையும் நடக்கல சார். உறவுகள் வழிதான் சார்.
உறவுகள் வழிதான் என்று சொன்னாலும் இன்னைக்கு வந்து தாம் படிக்க வேண்டும் என்ற இவ்வளவு தாய் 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 தந்தையால் புறக்கணிக்கப்பட்டாலும் உறவுகளால் புறக்கணிக்கப்பட்டாலும் வாழ்க்கையில் படித்தே தீர வேண்டும் என்ற அந்த உணர்வோடு தன் வாழ்விலே பெற வேண்டும் ஒரு வழி என்பதற்காக வழியை சுமந்து கொண்டு போராடக்கூடிய இவருக்கு இங்கே மதத்தை பார்க்காமல் மீரா சாஹிப் உதவியது சிவகுமார் என்ற ஒரு நண்பர் என்று பார்க்கும்போது இங்கே மதங்களை அவன் பார்க்கவில்லை, மனத்தை மட்டும்தான் பார்க்கின்றான். அதனால்தான் உலகத்திலேயே பெரிய இது என்ன, மனித நேயம் மட்டும்தான். மனித நேயம் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மதங்களின் பெயரை சொல்லி இந்த நாட்டிலே சிலர் சண்டை போட்டுக் கொண்டிருந்தாலும் இன்றும் மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இப்படி நட்பும் நல்ல உணர்வும் மனித நேயம் இந்த நாட்டில் இருக்கின்ற காரணத்தால் தான் இன்றைக்கும் மழை பெய்து கொண்டிருக்கிறது, இந்தியா செழித்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மதசார்பற்ற நாடாக இந்தியா இருக்கிறது என்பதற்கு இது ஒரு பெரிய உதாரணம் என்பதை இந்த சன் டிவியினுடைய arattai arangam பெருமையாக கருகிறது. அந்த சிவகுமார் என்பவர் இப்பொழுது நான் மேடைக்கு அழைக்கின்றேன். வாங்க.
ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த ஒரு சிவகுமாரை போல இந்த மீரா சாஹிப்பை போன்று மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு மனித நேயத்தை இந்த உலகத்திலே எல்லோரும் வளர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொன்னாடை இந்த சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்திலே நாங்கள் போர்த்தி மகிழ்விக்கின்றோம். நம்முடைய பி ஏ பீட்டர் அவர்கள் இந்த பையனுடைய படிப்பு செலவுக்காக இந்த நேயத்தோடு இந்த ஐயாயிரம் ரூபாயை தருகின்றார். வாழ்க. கை கொடுங்க. நன்றி. இங்க பாருங்க, இவர் கூட பாருங்க, பீட்டர், இவர் படிக்கணுங்கிறது இதுல தான் ஒரு மேட்டர். பாருங்க, ஒரு இந்து கை கொடுத்தான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.